சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குருஹு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இந்த ஸ்ரீராம் குருஜி சேனலில் நம்ம என்னை பற்றி தெரிஞ்சுட்டா மட்டும்தான் மற்ற மக்களுக்கெல்லாம் தெரியுங்கிறதுனால நம்ம தெரிவிக்கிறோம். என்னென்னா, நம்ம முதல்ல எல்லாருக்கும் இருக்கிற பிராமண உத்தமன் அப்படிங்கிறோட பிராமணனுக்கு ஒரு பூணல் போடுறது அது ஒரு சம்ஸ்காரம். நம்மளை என்ன பண்ணோன்னா, நம்ம ஸ்கூலில் நல்லா படித்தோம், அப்பயே ஒரு செகண்ட்லேயே நல்ல ரேங்க்கு. குடும்ப சூழ்நிலையினால் என்ன பண்ணாங்க, பாடசாலையில் கொண்டு விட்டுட்டாங்க. இந்த பாடசாலையும் சும்மா இல்லை, முதல்ல மாங்காடில் காமாட்சி கோவில் பக்கத்தில் இருக்கிற ஒரு பாடசாலையில் சேர்ந்தோம். அங்கே பிடிக்காம அங்கேருந்து வெளியில் வந்து ஆதம்பாக்கத்தில் உள்ள பாம்பே சாஸ்திரிகள்னு பேர், அவர் பேர் வைத்தியநாத கணபாடிகள்னு பேர்.